Pongalo Pongal Pongalo Pongal Pongalo Pongal Pongalo Pongal. Pongal வருது பொங்கல் வருது கொண்டாடலாம் வாங்க. உழைக்கும் அந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க. ஒளி கொடுக்கும் சூரியனும் நமக்கு தெய்வம் தாங்க. இயற்கைக்கு நன்றி சொல்லி கொண்டாடுவோம் நாங்க. பொங்கல் வருது பொங்கல் வருது கொண்டாடலாம் வாங்க. உழைக்கும் அந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க. பொங்கல பொங்கல் பொங்கல பொங்கல் பொங்கல பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
சூரியன் ஒளியைப் போல பொங்கும் பொங்கலைப் போல மனத்தை பொங்க பொங்கலை சுவை போல இந்த தை நாளில் வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றி அடைய என் நினைவார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. உள்ளே பொங்க உள்ள பொங்க ஊரெல்லாம் வனமை இருக்க நன்றி பாராட்டு. உழவருக்கு நன்றி, கதிரவனுக்கு நன்றி. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் திருநாள். நான் பொங்கலை பற்றி பேச வந்துகிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நம்பிக்கைக்கு ஏற்ப ஒவ்வொரு தமிழரும் கொண்டாடும் தமிழர் திருநாளே பொங்கல் திருநாள். பொங்கல் பண்டிகையின் முதல் நாள் கொண்டாடப்படுவதே போகி திருநாள். பழையன கழிதலும் புதியன புகழ்தலும் போகி பண்டிகையின் சிறப்பாகும். வீடும் நாடும் தூய்மை பெற்று சுற்றுச்சூழலை போகின்ற இனிய திருநாள். வீட்டை சுத்தம் செய்து வண்ணம் பூசுவது போகி திருநாளுக்கும். சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கும் நாளே பொங்கல் பண்டிகை. உழவர்களின் உழைப்பால் விளைந்த பொருட்களான மஞ்சள், இஞ்சி, கரும்பு, வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் போன்றவற்றை படைத்து புதிய பானையில் பச்சரிசி பொங்கலிட்டு பால் பொங்கும் போது பொங்கலோ பொங்கல் என மகிழ்ச்சியுடன் ஓசை எழுப்புவார். பொங்கல் மறுநாள் மாட்டு பொங்கல். மாடுகளுக்கு நன்றி கூறும் வகையில் மாடுகளை குளிப்பாட்டி அலங்கரித்து வழிபடுவது மாட்டு பொங்கல். காணும் பொங்கல் என்று உற்றார் உறவினர் நண்பர்கள் வீட்டிற்கு சென்று குடும்பத்துடன் விரும்பிய இடங்களுக்கு சென்று தமது நேரத்தை மகிழ்ச்சியுடன் கழிப்பார்கள். இச்சிறப்பு மிக்க விவசாயத்துக்கு வருடம் முழுவதும் நல்ல நீராயும் உண்ண உணவு கிடைக்க வேண்டுமென்றும் மும்மாரி பொழிய வேண்டுமெனும் இயற்கையான சூரியனை வழிபடும் அற்புதமான நாளே பொங்கல் திருநாள். நன்றி.
Good morning everyone. Pongal, the festival of fun to celebration under the sun, brings people to share and care for each other like my brother. People enjoy Pongal by wearing new dress and coming out of stress. Starting the day with blessing of God, the only Lord and in God, releasing the sweet and updating it about the traditional culture to fly like vulture. Love and joy surrounds all around and around. Thank you.